ஹாய்மா, வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாம் ரொம்ப நாளாக கேட்டிருந்ததுதாம்மா, ஆரி போயிட்டு இருக்குது. அது அது வாக்கு ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்னோட blouse cutting ஓகேங்களா. இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நான் சாரீ வாங்கினேன்னு வச்சுங்களேன், உடனே நான் ஜாக்கெட் தைச்சு மறுநாளே போட்டுருவேன். ஏன்னா நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை, எந்த வாழ்க்கையுமே நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. இந்த நேரம் இப்படி இருக்கும், அடுத்த நேரம் எப்படி இருக்குன்னே தெரியாது. அதனால எந்த ஒரு பொருளை வாங்கினாலுமே அது உடனே யூஸ் பண்ணிட்டு அப்புறம் வச்சிரு, அப்புறமா போய் மெதுவாக வேற போட்டுக்குவேன். அதனால நான் புதுசாக சேரீ எடுத்தேன்னா ஒரு நாள் தான் சட்டுன்னு தைச்சு போட்டுருவேனா. ஆனால் இதுக்குன்னே இப்போ பார்த்தீங்கன்னா மூணு சேரீ வாங்கியிருக்கிறேன் ஓகேங்களா. மூணு சேரீல பிளவுஸ் விதவிதமாக தைக்க போகிறேன். இது நார்மலாக தைக்க போகிறேன். ஒன்று தெரிஞ்சுக்குங்க, இது என்னோட பிளவுஸ். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க என் பிளவுஸ் கட்டிங் போட்டு காட்டுங்க, உங்கள் பிளவுஸ் ஃபினிஷிங் நல்லா இருக்குது அப்படின்னு. என் பிளவுஸு அளவு பிளவுஸ் வச்சு கட்டிங் போட போகிறேன் பாருங்க. அப்புறம் இன்னொரு சகோதரிகளும் நிறைய பேர் கேட்டிருக்கிறது வந்து முப்பத்தி எட்டு இன்ச்சு, நாற்பது இன்ச்சு, நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு, இப்படி சின்ன சைஸ், அதை விட சின்ன சைஸ் எல்லாம் முப்பது முப்பது இன்ச்செல்லாம் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த சைஸ் எல்லாம் எங்களுக்கு கட்டிங் போட்டு காட்டுங்கன்னு. இப்போ நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேம்மா. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒரு டேப் வச்சு ரெண்டரை ரெண்டரை சோ கழுத்து ரெண்டரை, ஷோல்டர் ரெண்டரை, ஆம்கோல் பதினாறு, அப்படி இப்படி அளவுகள் எடுத்து சொல்லி கொடுக்குறவங்களாமா அந்த இன்ச் கணக்கு வச்சு சொல்லி தருவாங்க. நான் பொதுவாகவே நான் என்ற வீடியோ ஃபுல்லாக பாருங்க, நான் எந்த அளவுகளையும் போட்டு யாரையுமே குழப்பவோ டென்ஷன் பண்ணவோ பயந்துட்டு ஓடிடுவாங்க, ஸ்கிப் பண்ணி ஓடுவாங்க. என்னத்தையோ பண்றாங்கடா, ஸ்கேலை வச்சு இப்படி கோடு அப்படி கோடு அப்படி கோடு பார்த்தீங்கன்னா பார்க்குறவங்கள பயந்துட்டு அலறிட்டு ஓடிடுவாங்க. அந்த அளவுக்கு பயப்படுத்துறவங்க எல்லாம் இருக்கிறாங்க நிறைய பேர். என்னை பொறுத்தளவு என்னோட வீடியோ பார்க்குறவங்களாம் ஒரு ஜாலியா இவ்வளோ ஈஸியா அட்டேங்கப்ப நம்மளும் செய்யலாமா, நம்மளும் டெய்லர்டா அப்படிங்கிற இறங்கி நல்லா வேலை செய்யற அளவுக்கு நான் சொல்லி தருவேன். இப்போ சுத்தமா எனக்கு டெய்லரிங்னா என்னன்னே தெரியாது. துணி வாங்குவேன், டெய்லர் கட்ட கொண்டு கொடுப்பேன். அந்த டெய்லர் கட்டியுமே என்னென்ன சொ இப்போ நிறைய பேர் எங்கிட்டே வருவாங்க கஸ்டமர் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அவங்களோட பிளவுஸ்ல என்ன குறைன்னு சொல்ல கூட தெரியாது நட லேடிஸ்க்கு. அதாவது இங்க இழுத்து பிடிக்குது, இந்த இடத்துல இப்படி இழுத்து பிடிக்குது, இங்க கிச்சு கட்டை பிடிக்குது, ஆம்போல் கட்டை பிடிக்குதுங்கிறது அதையவே சொல்ல தெரியாது. என்ன சொன்னா அவங்க திருத்துவாங்கிறது கூட தெரியாதுங்க இருக்கணும். ஒவ்வொரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்டெலிஜென்ட் மாதிரி நமக்கே வந்து அளவெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. நம்ம அதையெல்லாம் நான் சைலண்டா அப்படிங்களா, அப்படியெல்லாம் பண்ணலாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேட்டுக்குவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா கத்தது கொஞ்சமா கத்தா கத்துக்காதது உலகளவு இருக்கிறங்கிற மாதிரி ஔவையார் சொன்ன மாதிரி நம்ம கத்துக்க வேண்டியது நிறைய இருக்குது. நம்மளுக்கு தெரியாத ஏதோ அவங்களும் சொல்லித்தராங்கன்னா அதையும் நான் பொறுமையா கேட்பேன் நான் ஓகேங்களா. இப்போ வந்து நீங்க வந்து எங்கிட்ட என்ற வீடியோ பார்க்குறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பேசிக் டெய்லரிங் பற்றி தெரியாதவங்க கூட நம்ம பேசுகிற பேச்சு, அப்புறம் நம்ம போகிற அளவுகளை பற்றி இவ்வளோ ஈஸியாக இருக்குது, ஒரு ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு கொஞ்சம் நெஞ்சம் அதான் டெய்லர் கிட்ட போய் கஷ்டப்படுறதுக்கு நம்ம போகணும், ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு தான் நான் சொல்லித்தரேன். ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து இந்த அளவுகளை சொல்லி கொடுங்கன்னு கேட்காம நான் எப்படி ப்ளவுஸை போடுறேன்னு பாருங்க. அதை வச்சு நீங்கள் சின்ன சைஸும் போடலாம், பெரிய சைஸும் போடலாம், மீடியம் சொல்லலாம், அது லார்ஜ் எக்ஸ்ட்ரா லார்ஜும் கூட போடலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி சைஸுகளெல்லாம் போட்டு பழகிக்குங்கம்மா. இது வந்து ரொம்ப ஈஸி மெத்தடில் சொல்லித்தர போகிறேன். என் ப்ளவுஸ் தான், இதில் டிசைனோ எதுவுமே வராது. பாக்கழுத்து வைக்க போகிறேன் நான். எனக்கு பாக்கழுத்து ரொம்ப பிடிக்கும். அதனால் பாக்கழுத்து வச்சு நீட்டாக சிம்பிளாக தைக்க போகிறேன். துணி வந்து அளவாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம இதில் சாரீலேருந்து ரன்னிங்கில் கட் கட் பண்ணுது கொஞ்சம் தான் இருக்கும். நான் ஃபேட்டாக இருக்கிறேங்களா, அதனால் எனக்கு பத்தாது. அதனால் கட் பண்ண போகிறேன். நீங்கள் பாருங்கள், இது புரியும் கண்டிப்பாக. ஓகேங்களா? ஸ்டிச்சிங் போடுவேன் கையோட இந்த ப்ளவுஸ் தைச்சிட்டு அதை போட்டு இந்த வீடியோவோட எண்டில் நெக்ஸ்ட் வீடியோவில், அதாவது ஸ்டிச்சிங் வீடியோவில் எண்டில் நான் போட்டும் காட்டுறேன். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்க, இப்போ நான் கேரி பண்ணியிருக்கிற ப்ளவுஸ் சாரீ ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓல்டு, ரொம்ப நாளாச்சு. ஆனால் பழசு தான். ஆனால் பழசையும் கூட நான் எப்படி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறேன்னு பாருங்க. பார்க்குறவங்களாம் புது சாரியான்னு கேட்குற மாதிரி இருக்கும். இப்போ சாரீ பார்த்தீங்களா, இந்த இடத்துல பாருங்க, ஒரு சுருக்கம் கூட இல்லை. நான் போட்டிருக்கிற ப்ளவுஸு இதெல்லாம் ரொம்ப ஓல்டாக தைச்சது. சின்னதாக ஒரு பைப்பிங் வச்சிருக்கிறேன். அந்த இந்த கத்திரிக்காய் கலர்லேயே இந்த பீட்ரூட் கலரில் சும்மா பைப்பிங் வச்சு திருப்பி ரெட் அடி போட்டிருக்கிறேன். என்னோட பேக் நெக் பாருங்க, பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். இது வந்து எனக்கு வந்து பேட்ச் ஒர்க்கு அவ்வளோக்கா பிடிக்காது. இது வந்து ஒரு ஒரு லேடி கேட்டாங்க. என்ன எனக்கு எப்பவுமே ஒரு கஸ்டமர் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆதியில் இது எடுத்து ஏழு எட்டு வருஷத்துக்கு மேலே இருக்கும். அப்போ தைக்கிற போது அவங்க இந்த மாதிரி ஒரு பேட்ச் ஒர்க்கு கேட்ட போது எனக்கு அப்போ உண்மையாலுமே தைக்க தெரியாது இந்த டிசைன். அப்போ வந்து யூடியூப்ல அவ்வளோக்கா இந்த மாதிரி டிசைன் எல்லாம் சொல்லி தர்றது ஆள் இல்லை. அப்போ நான் என்ன பண்ணேன், ஒரு பேப்பர் வச்சு கட் பண்ணி அந்த பனையோலையில பாய் பண்ணுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி ட்ரை பண்ணி அது என்னென்னமோ பண்ணி அப்புறம் நான் ஒரு சாரீ எடுத்துட்டு வந்து நான் இந்த மாதிரி பண்ணி போட்டு பார்த்துட்டு எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குதுங்கிறக்காட்டி அவங்களுக்கு போட்டு காட்டினேன். சரிங்களா? அதே அதே மாதிரி புதுசாக ஒரு டிசைன் வந்துருச்சுன்னா எல்லாருமே எல்லாம் தெரிஞ்சு வந்துட மாட்டாங்கம்மா. புது டிசைன் வர்ற போது எங்களுக்குமே தெரியாத நிறைய விஷயங்கள் இருக்குது. அவங்க ஒன்று காட்டுற போது உடனே நான் ட்ரை பண்ணுற போது அவங்க துணியில் நான் ட்ரை பண்ண மாட்டேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு தப்பு வர்ற மாதிரி இருக்குதுன்னா முதல்ல எனக்கு நான் ட்ரை பண்ணிடுவேன். பண்ணி போட்டு பார்த்துட்டு எனக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னா தான் நான் அவங்களுக்கு கொடுப்பேன். அந்த மாதிரி தான் என்கிட்ட நிறைய பேட்ச் ஒர்க்கு நான் எனக்குன்னு தைச்சிக்கிட்டது இல்லை, ஒருத்தரோட தான் நான் தைச்சிட்டு எனக்கு ட்ரை பண்ணிட்டு அப்புறம் அவங்களுக்கு தைச்சு கொடுப்பேன். ஓகேங்களா? வாங்க, இப்போ இந்த நான் போட்டிருக்கிற ப்ளவுஸ் வந்து கட்டிங் பார்க்கணுன்னா ஏற்கனவே என் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நான் கிளாஸில் இந்த இந்த ப்ளவுஸை நான் சொல்லி கொடுத்துருக்குறேம்மா. அதை பாருங்கள், அந்த சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அப்போது நான் எப்படி தைச்சு காட்டியிருப்பேன்னு பார்க்கலாம். ஓகேங்க? இப்போ பாருங்கம்மா, இது என் ப்ளவுஸு.
இந்த ப்ளவுஸை வந்து நான் எப்படி மடிக்கிறேன்னு பாருங்க. ஏன்னா எனக்கு இந்த ப்ளவுஸ் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். கொஞ்சம் பழைய ப்ளவுஸ் தான், அதனால தான் இந்த ப்ளவுஸை வச்சு நான் கட்டிங் போடுறேன். இப்போ நான் மடிக்கிறது வந்து நான் வந்து இன்னொன்றுமா, நான் இப்போ நான் சொல்லி கொடுக்குறேன்னா இது என்னோட மெத்தேடுமா. எல்லாரும் இதே மெத்தேடாக கடைப்பிடிப்பாங்களான்னா தெரியாது. ஆளாளுக்கு ஒரு மெத்தேடு இருக்குமா. நீ அவங்க அப்படி சொல்லி கொடுத்தாங்க, எனக்கு இப்படி சொல்லி தந்தாங்க, அப்படியெல்லாம் சொல்லாமல் நான் ப்ளவுஸை பாருங்க எப்படி மடித்து போட்டுருக்குறேன் பாருங்க. அதாவது உள் பக்கத்துக்கு வந்து மேலே வர்ற மாதிரி, வெளிப்பக்கம் வந்து பேக் சைடு வந்து அடியில் வர்ற மாதிரி இப்படி வச்சு மடிச்சுக்கணும். மடித்து வைக்கிறதே கொஞ்சம் ப்ராப்பராக மடிச்சுக்குங்க, சரிங்களா? இந்த மாதிரி மடிச்சுட்டு லைனிங்கை பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், மடிப்பு பகுதி நம்ம பக்கமாக போட்டுக்கணும், சரிங்களா? மடிப்பு பகுதி நம்ம பக்கமாக போட்டுட்டு இப்போ ப்ளவுஸ் இங்கே பாருங்கள். ப்ளவுஸ் வந்து இப்போ கரெக்டாக கீழே வந்து எனக்கு ஒரு ஒரு இன்ச்சு போதுமா. எனக்கு எனக்கு துணி பத்தாதுன்னு கட்டி ஒரு இன்ச்சுக்கு மட்டும் கீழே மடிச்சு அடிக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு கொடுக்குறோமா. கரெக்டாக ஒரு இன்ச்சு இங்கே பாருங்க நான் எப்படி வைக்கிறேன்னு. கீழே ஒரு இன்ச்சு மட்டும் விட்டுட்டு எக்ஸ்ட்ரா, ஓகேங்களா? விட்டுட்டு இந்த இந்த இடத்துல எல்லாம் கரெக்டாக இப்படி ஷோல்டரெல்லாம் கரெக்டாக வச்சுக்கணும். ப்ளவுஸ் வச்சிருக்கிற மெத்தேடு பாருங்க. இது மடிப்பு பகுதிமா, இது வெட்டு பகுதி, ஓகேங்களா? இப்போ பாருங்க மார்க்கிங் சாக்கில் முதல்ல எடுத்தோன்னா நான் மார்க் பண்ணுற இடம் பாருங்க. நல்லா இப்போ கரெக்டாக வச்சுக்கணும். இந்த இடமெல்லாம் சமமாக இருக்கணும். வச்சதுக்கப்புறம் இதை நல்லா தூக்கி விட்டு கையை தூக்கி விட்டு இங்கே பாருங்க மார்க்கிங் சாக்கில் இந்த கையோட பகுதியில் இது ஃபஸ்ட்டுமா, மேலே ஆஃப் இன்ச் செகண்டு, இங்கே ஒரு எஃப், இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா எவ்வளோ விடுறோமோ அது இது எக்ஸ்ட்ராமா. இது வந்து பட்டன் வைக்கிறது, ஊக்கு வைக்கிற பட்டி, ஓகேங்களா? இது எக்ஸ்ட்ரா இருக்கிறதுக்கு. இது வச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல கீழே இங்கே ஒரு கோடு போட்டுக்கணும். நாச்சு இங்கே தான் கட் பண்ணணும், சரிங்களா? அதனால் இங்கே ஒரு நா இங்கே ஒரு கோடு போட்டுக்கணும், சரிங்களா? அப்புறம் அப்படியே இங்கே மார்க் பண்ணினதுக்கப்புறமா இந்த ஷோல்டரை கரெக்டாக வச்சு, அதாவது இந்த ஷோல்டர் வந்து லைட்டாக இப்படி விரிஞ்சிருந்ததுன்னா இப்படி விரியக்கூடாதுமா, நீங்கள் நேராக வச்சுக்கணும், சரிங்களா? நேராக எந்த அளவு வைக்கிறீங்களோ அப்போ அது அதுதான் வந்து கழுத்தை விரிஞ்சு கொடுக்காம குறுகலாக அழகாக காட்டும், சரிங்களா? இது நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த கையோட ஷோல்டர் கட்டை ஃபஸ்ட்டு அரை இன்ச்சு செகண்டு, இது ஃபஸ்ட்டு அரை இன்ச்சு செகண்டு, மேலே ஆஃப் இன்ச், அதாவது இது உள்ளே போகிறது ஆஃப் இன்ச், ஓகேங்களா? இதை மார்க் பண்ணிவிட்டு இப்போது ஒன்று ரெண்டு மூணு மூணு அளவு தான் மெயின் அளவு, மூணு அளவு குறிச்சிருக்கிறேன். இப்போ பேக்கு, ஓகேங்களா? பிளாக் எனக்கு எட்டு இன்ச் விடுவோமா, ஃபஸ்ட்டு மேலே ஆஃப் செகண்டு, சரிங்களா? விட்டாச்சு. இப்போ நம்ம நாலு அளவு குறிச்சாச்சுமா. பேக் சைடுக்கு நாலு அளவு குறிச்சிட்டு இப்படி எடுத்துக்கணும். எடுத்ததுக்கப்புறம் கையோட நம்ம அளவு வரைகிறது வரைஞ்சாச்சு. இப்போ நான் பாக்கழுத்துன்னு கட்டி இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து இப்போ பா கழுத்துங்காட்டி நான் ஒரு அளவுக்கு தான் இந்த இடத்துல ஷேப் கொடுக்குறேன். கொடுத்துட்டு இங்கிருந்து கொஞ்சம் கிராஸாக வரணுமாப்பா. எப்பவுமே கரெக்டாக இதாக வரக்கூடாது, இந்த மாதிரி தான் இருக்கணும் பாவோட ஷேப்பு. சரிங்களா? இப்போ நம்ம எல்லாம் வரைஞ்சாச்சு. வரைஞ்சதுக்கப்புறம் கையோட ஆம்கோல் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். என்னோட அளவுமா இங்கிருந்து கரெக்டாக இப்படி வச்சுட்டு பார்க்கணும். கரெக்டாக எனக்கு ஒம்பது வருதுமா. சரிங்களா? ஒம்பது வருதுன்றது கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறங்காட்டி ஒம்பது வருது. இங்கே பாருங்கள், நான் குறிச்சது ஒம்பது, கையோட சுற்றளவு ஒம்பது, நான் குறிச்சது பாருங்க ஒரே தடவை தான் குறிச்சிருக்கிறேன், ஒம்பது. ஓகேங்களா? என்னோட அளவு இதுதாம்மா. ஓகேங்களா? இப்போ நான் இப்போ இந்த அளவுகளை நான் சொல்லி கொடுக்குற போது நீங்கள் பார்க்குற போது நீங்கள் டென்ஷனே ஆக வேண்டாம். இதுவே அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி கட் பண்ணணும்னு நீங்களாக தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ நான் பா கட் பண்ணிவிட்டு கழுத்தை கட் பண்ணிவிட்டு ஷோல்ட்ரு கட் பண்ணணும். ஷோல்ட்ரு கட் பண்ணிவிட்டு கையோட சுற்றளவு கட் பண்ணணும். அப்புறம் இந்த ஊக்குப்பட்டி கட் பண்ணிவிட்டு நாச்சி பாருங்க, பேக் சைடுக்கு முதல் நாச்சி, இந்த மடிச்சடிக்கிற ரெண்டாவது நாச்சி. ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு ரெண்டு பீஸ் கிடச்சிருச்சு. பேக்கு பட்டன் பீஸ் கிடச்சிருச்சு. பட்டன் பீஸ் எடுத்து வச்சுக்கணும். இப்போ பேக் பீஸ் இங்கே பாருமா, இப்படி இருந்துச்சுமா. நம்ம கட் பண்ணுற போது இப்படி இருந்துச்சு. ஓகேங்களா? கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரொட்டேட் பண்ணி நம்ம பக்கமாக திருப்பிக்கணும். அதாவது வெட்டு பகுதி நம்ம பக்கம் வரணும். சரிங்களா? நம்ம பக்கம் வெட்டு பகுதி வச்சுட்டு எனக்கு வந்து லைட் கிராஸ் போடுவோமா நான். ஓகேங்களா? லைட் கிராஸ் போடுற பாருங்க, இது என்னோட அளவு. எனக்கு இந்த கிராஸ் வேணுமா, லைட் கிராஸு. இப்போ நான் ஃப்ரண்ட் வந்து ஆறரை போடுவோமா, ஆறரை எடுப்பேன் எப்பவுமே. சரிங்களா? இப்போ நான் பாருங்கள், ஷோல்டர் அரை இன்ச்சு இறக்கிட்டு எனக்கு ஆறரை. சரிங்களா? அந்த ஆறரைக்கு இந்த நம்மளோட பேக் சைடோட அளவுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கணும். இந்த கோடு ரொம்ப முக்கியமாக. அப்புறம் இங்கே இந்த இடத்துல கோடு போட்டு அந்த பேக்கோட அளவுகளே வச்சுக்கணும். பேக்கோட அளவுகளே வச்சுட்டு எல்லாமே குறிச்சாச்சு. இப்போ நம்ம பேக் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட் வந்து எனக்கு நல்லா கீழே இறக்கி கீழே மட்டும் கொடுங்க கர்வ். அதாவது வட்ட வடிவமாக வேண்டாம், நேராக கொண்டு வந்து இந்த கீழே மட்டும் கர்வ் மாதிரி கொடுத்தீங்கன்னா ரவுண்டு ஷேப்பில் வரும். வி ஷேப்பில் வராமல் ரவுண்டாக வரும். இப்போ இது குறிச்சதுக்கப்புறம் இங்கே பாருங்க, ஊக்குப்பட்டி இருக்குது பாருங்க. ஊக்குப்பட்டி எடுத்துட்டு ஊக்குப்பட்டிக்கு நேராக இங்கே நம்ம குறிச்ச ஃபஸ்ட் அளவு, ஃபஸ்ட் அளவுலேருந்து ஒன் டூ கீழே, செகண்ட் அளவுலேருந்து ஒன் டூ குறிச்சாச்சு. ஓகேங்களா? இப்போது நான் நடுவில் சென்டரில் குறிச்சிட்டு எனக்கு இப்படி குறிக்கிறேன்.
இப்போ இப்போ நான் டாட் குறிக்க போகிறோமா. இப்படிதான் டாட் குறிப்பேன் நான். இப்போது இங்கே ஒன்று நாச்சி, ரெண்டாவது நாச்சி, மூணாவது, நாலாவது, அஞ்சாவது. இப்போ இது என்னோட அளவுன்னு காட்டி இப்படி இருக்குதுமா. உங்களுக்கு டில் ஃபுல்லாக டீட்டெயிலாக கப்பு டீட்டெயிலெல்லாம் வேணும்னா முதல் வீடியோவெல்லாம் பாருங்கம்மா. கப்பு நான் டீட்டெயிலாக லேடிஸ் இந்த ஸ்டூடெண்ட்டுகளுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பேன் பாருங்க. அப்புறம் ரொம்ப டீட்டெயிலாக இந்த சென்டர் கப்பு பிடிக்கிறதெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பேன். அந்த வீடியோவை நல்லா டீட்டெயிலாக பாருங்க, சரிங்களா? இப்போ இது என்னோடது வெட்டுறங்காட்டி இப்படி காட்டிட்டேன் நான். அப்புறம் கை வந்து மடிக்கிறது பாருங்க. கை இப்படி மடி வெட்டு பகுதி நம்ம பக்கம் இருக்குதுமா, அப்படியே ஃபோல்டு பண்ணி இப்படி மடிக்கணும். இப்படி மடித்ததுக்கப்புறம் எனக்கு வந்து ஆஃப் ஹேண்டு தான் வைக்கிறேன் நான். இப்போ இந்த ஹேண்டை விட கொஞ்சம் கீழே இறக்கிக்கிறேன், ரொம்ப குட்டியாக இருக்குது இது. இதை காட்டிலும் கொஞ்சம் கீழே இறக்கிக்கிறேன். அதனால் நான் ஒரு அரை இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா கீழே இருக்கிறத சேர்த்து விடுறேன். இப்படி தாம்மா பிடிச்சிக்கணும் கையை. இந்த இடத்துல ஃபஸ்ட்டு செகண்டு, அடுத்து இங்கேயும் ஃபஸ்ட்டு செகண்டு, ம் இங்கேருந்து சேப் கொடுத்து இப்படி இறக்கணும், சரிங்களா? அவ்வளோதான். இந்த இடத்துல ஒரு நாச்சி, இங்கே ஒரு நாச்சி வரணும். அங்கே நம்ம துணி பத்தில் ஃபிஸ் கட்டிங் எனக்கு கொடுக்குறோமா, ஆஃப் இன்ச்சு கொடுத்துருக்குறோமா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதை கட் பண்ணி விட்டுறணும். எனக்கு ஒட்டு வருதுமா கைக்கு, எனக்குன்னு இல்லை நிறையா பேர்த்துக்கு ஒட்டு வராமல் தைக்கவே முடியாது. நான் பட்டி மேக்ஸிமம் வந்து ஒரு எக்ஸாக்டாக லைட்டாக அப்படியே க கட் பண்ணிடுவோமா நான். நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா முதல் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டி நான் எப்படி கரெக்டாக வச்சு அக்யூரேட்டாக கட் பண்ணியிருப்பேன்னு காட்டியிருப்பேன், சரிங்களா? எனக்கு வேறு துணியெல்லாம் இருக்குது தைக்கிறதுக்கு. அதனால் இந்த வீடியோவில் இது இதுவே டீட்டெயில் தாம்மா. இதை விட டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு குழப்பம் இல்லாமல் நல்லா இருக்கும். இந்த மாதிரி தான் தைக்கணும், சரிங்களா? கட்டிங் முறை இதுதாம்மா. ஒட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒட்டு போடுறேன். எனக்கு சின்ன கையின்னு கட்டி ஒட்டு போடுறதுக்கு இதுதான் துணி. இதை வச்சே தான் அட்ஜஸ்ட் பண்ணி போடணும் நம்ம.
கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எல்லாமே ஒரு மீட்டர்ல எனக்கு கட் பண்ணிட்டேன் நான். இப்போ நான் இந்த மெட்டீரியல் வச்சு கட் பண்ணி காட்டுறேன். சாரியில வந்து பிளவுஸ் இப்படித்தான் இருக்கும். கிராஸாக வந்து அது வந்து உள்ளே எல்லாம் கீழெல்லாம் துணி இல்லை, சரிங்களா? இப்படி கிராஸாக வந்து இப்படி போயிருக்குது. இப்போ நான் இதுக்கு பாக்கழுத்து வச்சிருக்கிறங்காட்டி நான் என்ன பண்ண போறேன், இந்த பார்டரை மட்டும் கட் பண்ணி இந்த பாக்கழுத்துக்கு மட்டும் வைக்க போறேன், சரிங்களா? ஆனால் இந்த பார்டரை கட் பண்ணி பாக்கழுத்துக்கு வச்சு எனக்கு கை கொட்டுக்கெல்லாம் பத்தாது. ஆனால் இருந்தாலும் நான் வேற ஏதாவது பீஸ் எடுத்து கை கொட்டுக்கு கொடுத்துக்குவேன், சரிங்களா? அதனால இந்த பாக்கழுத்துக்கு மட்டும் இந்த கழுத்து இந்த பார்டரை மட்டும் கட் பண்ணுறேன். பாக்கழுத்துல இது அழகா இருக்கும் வச்சா. உங்களுக்கு வந்து கீழே பேக் சைடுக்கு இங்க பாருங்க. எப்பவுமே ரன்னிங் ப்ளவுஸ் எல்லாம் கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து ரன்னிங் ப்ளவுஸ் கொஞ்சம் கஷ்டம் தான். எனக்கெல்லாம் ரொம்பவே கஷ்டம். துணி சாரீல மேக்ஸிமம் நான் என்ன பண்ணிடுவேன்னா, அது ரன்னிங் ப்ளவுஸில் அப்படியே வந்துருச்சுன்னா உள்ளே ஒரு உள் சுத்துக்கு விட்டுட்டு அப்படியே நான் தைச்சிருவோமா. ஏன்னு கேட்டீங்கன்னா எனக்கு வே வேற துணி எடுத்து தான் தைப்பேன் நான். பத்தாதுமா எனக்கு, மேக்ஸிமம் எனக்கு பத்தாது. ஆனால் ஆசையாக இருக்கும் இந்த சாரியோட ப்ளவுஸில் தைக்கணும் தான் எனக்கு ரொம்ப விருப்பமாக இருக்கும். ஆனால் பத்தாதுக்கு என்னம்மா பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ பாருங்க, இது எனக்கு கிராஸ் கட்டிங்கு, ஓகேங்களா? இப்போ கிராஸ் கட்டிங்க்கு எனக்கு சுத்தமாகவே பத்தலை. இருந்தாலும் நம்ம இதை தான் வேணும் அப்படிங்கிற ஒரு பிடிவாதத்தில் தைச்சிட்டு இருக்கிறோம். எல்லாம் ஒட்டுதான், ஃபுல்லாக ஒட்டுதான் ஒட்டு. அது நான் ஒன்று சொல்கிறேன் ஒரு டிப்ஸுமா. இப்போ நிறைய ஸ்டூடெண்ட் வெளியில் தைச்சு பழகிறவங்களாகட்டும், இப்போ எங்கிட்ட பழகணுங்களாகட்டும், மேக்ஸிமம் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா, மேடம் ஒட்டு போடாமல் எனக்கு சொல்லிக் கொடுங்க மேடம் அப்படிம்பாங்க. அப்போ நான் ஒரே ஒரு விஷயந்தான் சொல்லுவேன், அம்மா எந்த ஒரு விஷயமே இல்லாமல் இருக்கிற போது அதை கற்றுக்கிற போது தான் நல்ல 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 நிறைய நிறைய விஷயங்கள் எல்லாம் செய்ய முடியும். இப்போ எல்லாமே இருக்குது, எல்லாமே நிறைவாக இருக்குதுங்கிறோம், செஞ்சு பழகிட்டே இருப்போமா. திடீர்னு ஒரு இடத்துல இல்லாமல் ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு ஒரு கஸ்டமர் வந்து ஒரு துணி கொடுக்குற போது அந்த கஸ்டமரை நம்ம தைக்க முடியாதுன்னு சொல்லி அனுப்ப முடியாது. எப்பவுமே தைச்சு பழகுற போது ஒட்டு போட்டு பழகுங்க, அப்பதான் நல்ல ஒரு டெய்லர் ஆக முடியும். ஒட்டு போட்டு பழகுறனால எந்த ஒரு உங்களுக்கு பாதிப்பு வராது. அது எச்ச ட்ரைனிங் ஆகும். உண்மையாலுமே சொல்கிறேன், நீங்கள் ஒரு நல்ல சிறந்த டெய்லர் ஆவீங்க ஒட்டு போட்டு பழகுறனால. நிறைய ஸ்டூடெண்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒட்டு போடுறக்கே வரமாட்டேங்குது, நான் ஒன்றரை மீட்டர் ஆனாலும் ஜாக்கெட் எடுத்து கொடுக்குறேன், எனக்கு ஒட்டு போடாமல் சொல்லி கொடுங்க அப்படிம்பாங்க. அப்போ நான் சொல்லுவேன், சரி ரன்னிங் சாரீலேருந்து வர்ற ப்ளவுஸ் வந்துன்னு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டால் சிரிப்பாங்க. அது அதெல்லாம் தப்புமா. எப்பவுமே ஒட்டு போட்டு, அதுதான் ஒட்டு போடுறதா ஒரு ட்ரெ டீ டெய்லரோட வேலை. பாருங்க, பட்டிக்கு தைச்சிட்டேன். இப்போ எனக்கு கைக்கு ஒட்டு கிடையாது. இப்போ கைக்கு சுத்தமாகவே துணி இல்லை. நான் கைக்கு இதுக்கு ஒரு அளவுக்கு தான் இறக்குனேன், ரொம்பலாம் கை இறக்க வைக்கல. பட்டிக்கு எப்படி எனக்கு கிடச்சிருச்சு துணி, சந்தோஷம். இப்போ உள் பக்கம் தானே எனக்கு பத்தலைங்க, அதுக்கு நான் வந்து வேற கலர் ரோஸ் கலர் மாதிரி ஏதாவது பிளைன் இருந்துச்சுன்னா நான் உள்ளே தூக்கி வச்சுக்குவேன். அம்மா இது வரைக்கும் நான் தைச்சு கட்டிங் போட்டு காட்டினேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இதே ப்ளவுஸை நான் கட்டி ஸ்டிச்சிங் பண்ணி காட்ட போகிறேன். அந்த வீடியோ பாருங்கள். ஸ்டிச்சிங்கோட எண்டில் நான் தைச்சு போட்டு காட்ட போகிறேன். ஓகேங்களா?